ஒரு அழகான கிராமத்தில் தன் மனைவியுடன் வாலிபன் ஒருவன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். தன்னிடம் உதவி என்று வருபவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்வதுடன் சில நேரங்களில் தன் தகுதிக்கு மீறிய உதவிகளையும் செய்து வந்தான். தன்னை போலவே எல்லோரும் நல்லவர்களாகவும் நியாயம் தர்மத்திற்கு கட்டுப்பட்டு இருப்பார்கள் என்று நம்பிய அந்த வாலிபனுக்கு சோதனை காலம் தொடங்கியது. என்னிடம் வாங்கிய என்னுடைய பணத்தை தாமதமாக தந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்காக மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு வாங்கி தந்த பணத்தை மட்டும் தாருங்கள், நான் மிகுந்த சிரமத்தில் இருக்கிறேன் என்று தான் உதவி செய்த அத்தனை பேரிடமும் அழாத குறையாக வாலிபன் பணத்தை கேட்டு பார்த்தான். ஆனால் இவனின் அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி இவனிடம் பணத்தை வாங்கியவர்கள் இவனை ஏமாற்ற நினைத்து ஆளுக்கு ஒரு காரணத்தை கூறி இப்போதைக்கு எங்களால் பணத்தை தர முடியாது என்று கடன் வாங்கிய அனைவரும் கைவிரித்தனர். வாலிபனை நம்பி கடன் கொடுத்தவர்கள் வாலிபனின் வீட்டிற்கு வந்து அமர்ந்து கொண்டு, நாங்கள் உன்னையும் உன் நிலத்தையும் நம்பித்தான் உனக்கு கடன் கொடுத்தோம், நீ உன் தேவைக்கு வாங்காமல் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறேன் என்று இப்போது அவர்களிடம் ஏமாந்து நிற்கிறாய். அதற்கு நாங்கள் என்ன செய்வது? ஒன்று, எங்கள் கடன் தொகையை கொடு, இல்லை என்றால் உன் நிலத்தையும் வீட்டையும் எங்களிடம் ஒப்படைத்துவிடு என்று திட்டவட்டமாக கூற, வேறு வழியின்றி சிந்திய கண்ணீருடன் எல்லாவற்றையும் இழந்து அங்கிருந்து தன் மனைவியுடன் வெளியேறி பக்கத்து நகரத்திற்கு புறப்பட்டான். நீண்ட நேரம் பயணித்தவர்கள் களைப்பாக இருக்கவே ஒரு சத்திரத்தில் ஓய்வெடுக்க முடிவு செய்தனர். நண்பர்களே, இந்த வீடியோக்கு இன்னும் லைக் பண்ணலனா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இனி இந்த இரவு நேரத்தில் பயணம் செய்வது நல்லதல்ல. இதற்கு பிறகு காட்டிற்குள் சென்றால்தான் நாம் நகரத்தை அடைய முடியும். எனவே நாம் இந்த இரவு இங்கேயே தங்குவோம் என்று வாலிபன் கூற மனைவியும் அதற்கு சம்மதித்தாள். அந்த இரவெல்லாம் உறங்காமல் தன் கணவன் சோகமாக இருப்பதை பார்த்த மனைவி, நம் தலையில் என்ன எழுதியிருக்கிறதோ அதுதான் நடக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் உதவி செய்தீர்கள். ஆனால் அவர்கள் அந்த நன்றி உணர்வு இல்லாமல் உங்களை ஏமாற்றி இந்த உலகம் சுயநலமானது என்பதை நிரூபித்து விட்டார்கள். நடந்ததையே நினைத்துக் கொண்டிருக்காமல் அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசியுங்கள் என்று தன் கணவனுக்கு ஆறுதல் கூறினாள். அதற்கு அந்த வாலிபன், நகரத்திற்கு சென்று ஏதேனும் கூலி வேலை செய்துதான் பிழைக்க வேண்டும், வேறு என்ன செய்ய முடியும் என்று புலம்ப, அதை கேட்ட மனைவி ஒரு துணி மூட்டையிலிருந்து ஒரு பையை எடுத்து கணவனிடம் நீட்டினாள். அதை வாங்கி பார்த்த வாலிபனுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி உண்டானது. இவ்வளவு பணம் உனக்கு எப்படி கிடைத்தது என்று ஆர்வமாக கேட்க, அதற்கு மனைவியோ, நீங்கள் அவ்வப்போது குடும்ப செலவுக்கு தருகின்ற பணமும் சின்ன சின்ன வேலைகளை செய்து நான் சிறுக சிறுக சேர்த்த பணமும் தான் இவையெல்லாம் என்று கூற, வாலிபன் தன் மனைவியை நினைத்து பெருமைப்பட்டான். ஆனால் அந்த சந்தோஷம் வெகு நேரம் நீடிக்கவில்லை. இவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை பக்கத்து புதரில் மறைந்திருந்து கேட்டுக்கொண்டிருந்த திருடர்கள் அவர்கள் உறங்கியதும் அந்த பணத்தை திருடி சென்று விட்டார்கள். காலையில் எழுந்து பார்த்தவர்கள் பணம் திருடு போனதை நினைத்து மனதிற்குள் நொந்து கொண்டே காற்றிற்குள் பயணத்தை தொடர்ந்தார்கள். சோகம் கலந்த முகத்துடன் தம்பதிகள் இருவரும் வருவதை பார்த்த முனிவர் ஒருவர் இருவரையும் தன் அருகே அழைத்தார். மகனே, நீங்கள் இருவரும் யார்? எதற்காக இவ்வளவு சோகத்துடன் இந்த காற்றிற்குள் செல்கிறீர்கள் என்று முனிவர் கேட்க, நடந்த அத்தனை விஷயங்களையும் அந்த வாலிபன் கூறி முடித்தான். மகனே, இன்னும் கொஞ்ச தூரம் சென்றால் ஒரு கிராமம் வரும். அங்கு மிக பெரும் செல்வந்தன் ஒருவன் இருக்கிறான். அவன் இல்லாதவர்களுக்கு பண உதவி செய்வதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அவனிடம் பணம் உதவி கேட்டு நகரத்திற்கு சென்று ஏதேனும் வியாபாரம் செய் என்று முனிவர் ஆலோசனை கூறினார். முனிவரே, நான் இந்த ஊருக்கு புதிது. என்னை நம்பி எப்படி அந்த செல்வந்தன் பணம் கொடுப்பான் என்று சந்தேகத்துடன் வாலிபன் கேட்க, மகனே, எதையும் சந்தேகத்துடனே ஆரம்பிக்காதே, ஒரு முறை கேட்டுத்தான் பாரேன் என்று வாலிபனுக்கு ஆசிகளை வழங்கி வழி அனுப்பி வைத்தார். அந்த கிராமத்திற்கு வந்த வாலிபன் நேராக அந்த செல்வந்தனின் வீட்டிற்கு சென்று அவனை சந்தித்தான். தான் யார் என்பதையும் இப்போது தான் இருக்கும் சூழ்நிலையையும் எடுத்து கூறி வியாபாரம் செய்ய நீங்கள் தான் பணம் உதவி செய்ய வேண்டும் என்று பணிவாக கேட்டான். அதற்கு அந்த செல்வந்தனோ, நான் யாரிடமும் நம்பிக்கையின் பேரில் பணம் கொடுக்க மாட்டேன். நான் கொடுக்கின்ற பணத்திற்கு இணையான ஏதேனும் ஒன்றை அடமானமாக பெற்றுக்கொண்டே பணம் கொடுப்பேன். அப்படி ஏதேனும் உன்னிடம் இருந்தால் கொடு, பணம் தருகிறேன். இப்போது நீ இருக்கின்ற நிலையில் உன்னிடம் உன் மனைவியை தவிர வேறு எதுவும் இருப்பதாக தெரியவில்லையே என்று செல்வந்தனும் கேட்க, செல்வந்தன் இப்படி கூறியதை கேட்டு வாலிபனின் மனைவி தன் கணவனை தனியாக அழைத்துச் சென்று, நீங்கள் என்னை அடமானமாக வைத்து செல்வந்தன் தருகின்ற பணத்தை வாங்கிக் கொண்டு நல்லபடியாக வியாபாரம் செய்து செல்வந்தனின் கடனை கொடுத்து என்னை மீட்டுச் செல்லுங்கள். அதுவரை இந்த செல்வந்தனின் வீட்டில் சிறு சிறு வேலைகளை செய்து நானும் என் பங்கிற்கு கடனை தீர்க்கிறேன் என்று மனைவி கூற, வாலிபன் அதை ஏற்க மறுத்தான். வெகு நேரம் போராடி ஒரு வழியாக தன் கணவனை சம்மதிக்க வைத்தாள். செல்வந்தரே, நீங்கள் தருகின்ற பணத்துக்கு அடமானமாக என் மனைவியை உங்கள் வீட்டில் விட்டுச் செல்கிறேன். நான் திரும்பி வருகின்ற வரை அவளை உங்கள் உடன்பிறவா தங்கை போல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு பணத்துடன் வியாபாரம் செய்ய நகரத்திற்கு புறப்பட்டான். நகரத்திற்கு சென்ற வாலிபன் விவசாயிகள் கொண்டு வருகின்ற காய்கறிகளை அவர்களிடம் நேரடியாக நியாயமான விலைக்கு வாங்கி சிறு லாபம் வைத்து நல்லபடியாக வியாபாரம் செய்து குறுகிய காலத்தில் அந்த நகரத்தில் நம்பிக்கையான நியாயமான வியாபாரி என்ற பெயருடன் போதுமான அளவு பணத்தையும் சம்பாதித்தான். தான் வாங்கிய கடன் தொகையையும் அதற்கு உண்டான வட்டியையும் எடுத்துக்கொண்டு தன் மனைவியை மீட்டு தன்னுடன் இந்த நகரத்திற்கு அழைத்து வர வேண்டும் என்று அந்த செல்வந்தன் இருக்கின்ற கிராமத்திற்கு பயணப்பட்டான். வணக்கம் செல்வந்தரே, என்னை ஞாபகம் இருக்கிறதா? ஒரு வருடத்துக்கு முன்பு என் மனைவியை உங்களிடம் அடமானமாக வைத்து உங்களிடம் பணம் வாங்கி கொண்டு வியாபாரம் செய்ய நகரத்திற்கு சென்றவன் நான் தான். உங்களின் பணமும் அதற்கான வட்டியையும் கொண்டு வந்திருக்கிறேன். என் மனைவியை என்னுடன் அனுப்புங்கள் என்று செல்வந்தனிடம் கூற செல்வந்தன் உடனே ஓ என்று அழ ஆரம்பித்தான். நண்பர்களே, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் ஓம் என்ற மந்திரத்தை கமான் செய்வோம். வாழ்க வளமுடன். உடனே வாலிபன் ஒன்றும் புரியாமல் என்ன நடந்தது என்று பதற்றத்துடன் கேட்க, நீ என்னிடம் உன் மனைவியை ஒப்படைத்து சென்ற ஆறு மாத காலம் எந்த பிரச்சனையும் இல்லை. திடீரென ஒரு நாள் உன் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போக நானும் ஒரு மாத காலமாக எல்லா விதமான வைத்தியங்களையும் பார்த்தேன். ஆனால் அவளின் உடல்நிலையில் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படாமல் பத்து நாட்களுக்கு முன்புதான் இறந்து விட்டாள். நானும் நீ எங்கிருக்கிறாய் என்று தெரியாமல் தகவல் தர முடியவில்லை என்று கூறியபடி செல்வந்தன் கதறி அழுதான். இதை கேட்ட வாலிபனுக்கு அந்த நொடி இந்த உலகமே இருண்டு போனதைப் போல கதறி அழுதான். தன் மனைவிதான் தனக்கு கிடைத்த மிக பெரிய பொக்கிஷமாக நினைத்த வாலிபனுக்கு அவளின் மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தான் கொண்டு வந்த கடன் பணத்தை செல்வந்தனின் வீட்டில் எரிந்துவிட்டு பித்து பிடித்தவனைப் போல காற்றிற்குள் நடக்க ஆரம்பித்தான். தளர்ந்த நடையுடன் தனியாக நடந்து வரும் வாலிபனை பார்த்த மகனே, ஏன் இவ்வளவு சோகமாக நீ மட்டும் தனியாக வருகிறாய்? எங்கே உன் மனைவி என்று முனிவர் கேட்க நடந்தவற்றை எல்லாம் வாலிபன் கூறினான். உடனே தன்னுடைய தவ வலிமையால் என்ன நடந்திருக்கும் என்பதை முனிவர் தெரிந்து கொண்டு, மகனே, உன் மனைவி பத்தினி மட்டுமல்ல, தீர்க்க சுமங்கலி. உன்னுடன் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து எல்லா செல்வங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ பிறந்தவள். அவள் மரணிக்கவில்லை, உயிருடன் தான் இருக்கிறாள். அந்த செல்வந்தன் உன்னை ஏமாற்ற நினைக்கிறான். இந்த நாட்டின் அரசன் மிகச் சிறந்த நீதிமான். அவனிடம் உன் குறைகளை கூறி நீதி கேள் என்று அனுப்பி வைத்தார். வாலிபன் உடனே அரசரை சந்தித்து தன்னுடைய பிரச்சனைகளை கூற அரசர் உடனே அந்த செல்வந்தனை வரவழைத்து விசாரணை நடத்தினான். அரசே, இந்த வாலிபன் கூறிய விஷயங்கள் எப்படி உண்மையோ அதை போலவே இவனின் மனைவி நோய்வாய்ப்பட்டு இறந்துவிட்டாள் என்பதும் உண்மை. வேண்டுமென்றால் அவளுக்கு வைத்தியம் பார்த்த வைத்தியர்களையும் அவள் இறந்ததும் அவளை அடக்கம் செய்த இந்த நான்கு நபர்களையும் கேளுங்கள் என்று சாட்சியுடன் செல்வந்தன் கூறுவதை கேட்டு அரசர் குழம்பி போனார். சாட்சிகளுடன் வந்திருக்கும் செல்வந்தனுக்கு சாதகமாக சூழ்நிலை இருக்க அரசர் எதுவும் செய்ய முடியாமல் வாலிபனை பார்த்து கைவிரித்து விட்டான். மொத்த நம்பிக்கையும் இழந்த வாலிபன் அரண்மனையில் நடந்தவற்றை முனிவரிடம் கூற, உடனே வாலிபனை அழைத்துக் கொண்டு அரண்மனையை நோக்கி முனிவர் பயணப்பட்டார். அரண்மனைக்குள் முனிவர் வருவதை பார்த்த அரசர் அரியணையிலிருந்து வேகமாக சென்று பணிவுடன் வரவேற்றான். நீங்கள் நீதிமான் என்று நம்பி நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த வாலிபனை உன்னிடம் அனுப்பி வைத்தேன். ஆனால் உன்னுடைய விசாரணையில் ஏதோ தவறு நடந்துள்ளது. நான் அந்த செல்வந்தனையும் அவன் அழைத்து வந்த சாட்சிகளையும் விசாரிக்க வேண்டும் என்று கூறிய மறுகணமே அனைவரும் அரண்மனைக்கு வரவழைக்கப்பட்டனர். முதலில் வைத்தியரை பார்த்து, வைத்தியரே, நீங்கள் வைத்தியம் பார்த்த அந்த பெண் எப்படி இருப்பாள்? குட்டையா, நெட்டையா, கருப்பா, சிவப்பா என்று முனிவர் கேட்க பதில் சொல்ல முடியாமல் வைத்தியர் திணறினார். முனிவரே, அவள் எப்படி இருப்பாள் என்று எனக்கு தெரியாது. தினமும் இந்த செல்வந்தன் நோய்க்கு மருந்து கேட்பார், நான் கொடுத்து அனுப்புவேன் என்று கூற, அதை கேட்ட முனிவர் பலமாக சிரித்தார். அரசே, நோயாளியின் உடலையே பரிசோதிக்காமல் மருந்துகளை கொடுப்பது சட்டப்படி குற்றம். இவர் இந்த செயலால் இன்று ஒரு உயிர் பறிபோய்விட்டது. எனவே இந்த வைத்தியர் செய்த செயலுக்கு நீங்கள் தான் தண்டனை தர வேண்டும் என்று முனிவர் கூற, அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் இந்த செல்வந்தனிடம் எந்த மருந்தையும் கொடுக்கவில்லை. நேற்று இரவு என் வீட்டிற்கு வந்த செல்வந்தன் இந்த மாதிரியான சூழ்நிலை ஏதேனும் ஏற்பட்டால் இவ்வாறு பொய் கூறுபடி கூறி பணத்தை கொடுத்தான். அந்த பணத்திற்கு ஆசைப்பட்டு இந்த காரியத்தை செய்துவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று வைத்தியர் கதறி அழுதார். இதை கேட்ட சினம் கொண்ட அரசன் வைத்தியருக்கு ஆயிரம் சவுக்கடிகளை கொடுத்து சிறையில் அடையுங்கள், பிறகு வந்து தீர்ப்பு தருகிறேன் என்று உத்தரவிட்டான். அந்த பெண்ணின் உடலை அடக்கம் செய்ததாக கூறிய அந்த நான்கு நபர்களை அரசன் கோபமாக பார்க்க, அரசனின் கோபத்தை பார்த்து நடுங்கிய அந்த நான்கு நபர்களும் பணத்திற்காக எந்த உடலையும் அடக்கம் செய்யாமலேயே செய்ததாக இப்படி நடித்தோம் என்று உண்மையை ஒப்புக்கொள்ள அவர்களையும் சிறையில் அடைக்க உத்தரவிட்டான் அரசன். என்னை மன்னித்து விடுங்கள், அந்த பெண்ணின் இளமையையும் அழகும் என்னுடைய புத்தியை மாற்றிவிட்டது. எப்படியாவது அவளை அடைய வேண்டும் என்ற ஆசையில் இப்படி செய்துவிட்டேன் என்று செல்வந்தன் கதறினான். கோபம் கொப்பளிக்க செல்வந்தனை பார்த்த அரசன், இன்னும் உனக்கு பத்து நிமிடமே கால அவகாசம் தருவேன். அந்த பெண் எங்கு இருந்தாலும் உடனே இங்கு வர வேண்டும் என்று அரசன் உத்தரவிட்டான். அடுத்து பத்து நிமிடத்தில் அந்த பெண் அரண்மனைக்கு வரவழைக்கப்பட்டாள். தன் கணவன் தன் முன் நிற்பதை பார்த்து ஆனந்த கண்ணீருடன் அவனை கட்டி அணைத்து கண்ணீர் விட்டாள். அந்த செல்வந்தனை இருட்டு அறையில் அடைக்க உத்தரவிட்ட அரசன் வேகமாக சென்று முனிவரின் காலில் விழுந்து, முனிவரே, நீங்கள் மட்டும் வராமல் இருந்திருந்தால் எவ்வளவு பெரிய தவறை செய்து காலத்திற்கும் திருத்த முடியாத பெண் பாவத்திற்கு ஆளாகி இருப்பேன். இனி ஒருபோதும் இது மாதிரியான தவறுகள் நடக்காது.
என்று அரசன் முனிவரிடம் மன்னிப்பு கேட்டான். அரசே, ஒருவனிடம் சாட்சிகள் இருப்பதால் மட்டும் அவன் நல்லவன் என்று முடிவு செய்யக்கூடாது. எந்த விஷயத்திலும் தீர விசாரித்த பிறகே தீர்ப்பு கூற வேண்டும். அதிலும் பெண்கள் சம்பந்தப்பட்ட வழக்கை கவனமாக கையாள வேண்டும் என்று அரசருக்கு அறிவுரை கூறிய முனிவர் வாலிபனை தன் அருகே அழைத்தார். மகனே, உன் மனைவி எவ்வளவு கட்டாயப்படுத்தியிருந்தாலும் நீ அவளை அடமானமாக அடுத்தவனிடம் ஒப்படைத்திருக்க கூடாது. அது நீ செய்த மிக பெரிய தவறு என்று கூறிய முனிவர் வாலிபனின் மனைவியை பார்த்து, மகளே, ஒரு பெண் என்பவள் தாயாக, தாரமாக, தங்கையாக என்று எல்லா உறவிலும் ஒரு ஆணுக்கு துணையாக வருபவள். அப்படிப்பட்ட பொறுப்பான இடத்தில் இருக்கும் பெண்களான நீங்கள் நான் கூறும் இந்த மூன்று விஷயங்களை கட்டாயம் கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். முதல் விஷயம், கணவன் இருக்கும் இடம் நரகமாக இருந்தாலும் அதுதான் ஒரு மனைவிக்கு சொர்க்கம். எந்த சூழ்நிலையிலும் கணவனை பிரிந்து தனிமையில் இருக்க விரும்பாதீர்கள். அது உங்கள் வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்கொள்ள மற்றவர்களுக்கு இடம் கொடுப்பதற்கு சமமாகும். இரண்டாவது விஷயம், கணவனை பற்றி அடுத்த ஆண்மகனிடம் கேவலமாக பேசுவதும் மற்ற ஆண்களின் முன்பு மரியாதை இல்லாமல் நடத்துவதும் உங்கள் இருவருக்கும் இடையே மற்றொருவர் எளிதாக நுழைய காரணமாக அமைந்துவிடும். மூன்றாவது விஷயம், காம எண்ணத்துடன் ஒரு ஆண் உங்களிடம் பழகுவது தெரிந்தால் அவன் யாராக இருந்தாலும் உடனே அவனின் உறவை துண்டித்து விடுங்கள். ஒரு பெண்ணின் வாழ்க்கை அழிவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் அந்த பெண்களின் கணக்கை பார்த்தால் காமம்தான் அதில் முதல் காரணமாக இருக்கும். இவை அனைத்தும் தெரிந்தும் இது போன்ற ஆண்களுடன் எந்த பெண் உடலாலும் உள்ளத்தாலும் உறவு வைத்துக் கொள்கிறாளோ அவளின் வம்சம் அவளோடு அழிந்துவிடும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்து இந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பார்த்துருங்க. நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி நண்பர்களே.